வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். குற்றச் செயலில் ஈடுபடும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க சிசிடிவி கேமரா பெரும் உதவியாக உள்ளது என ஊத்துக்கோட்டை துணை போலீஸ் சூப்பரண்டன்ட் கே சாந்தி கூறினார். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் கன்னிகைப்பேர் ஊராட்சியில் கன்னிகைப்பேர், சிஎஸ்ஐ சர்ச், கிருஷ்ணாபுரம் கண்டிகை உள்ளிட்ட பகுதிகளில் ரூபாய் 15 லட்சம் செலவில் மொத்தம் 58 கண்காணிப்பு கேமராக்கள் எனப்படும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டது மற்றும் காவல் உதவி மையம் கட்டி முடிக்கப்பட்டது. இதனை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஊராட்சி மன்ற தலைவர் காயத்ரி உதயகுமார் தலைமை தாங்கினார். எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் ஆ. சத்யவேலு, பெரியபாளையம் காவல் நிலைய police inspector C. Padmashri Pappi, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மேனகா சுப்பிரமணி மற்றும் வார்டு உறுப்பினர்கள் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக ஊத்துக்கோட்டை துணை போலீஸ் சூப்பரண்டன்ட் கே சாந்தி கலந்து கொண்டு காவல் உதவி மைய கட்டிடத்தை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து சிசிடிவி கேமராக்களை இயக்கி வைத்து சிறப்புரையாற்றி பேசினார். மேலும் இந்த ஊராட்சியை சேர்ந்தவர்கள் இந்திய இராணுவம், காவல்துறை, தீயணைப்புத்துறை ஆகிய துறைகளில் பணியாற்றும் 25 பேருக்கு சால்வை அணிவித்து பரிசுப் பொருட்களை துணை போலீஸ் சூப்பரண்டன்ட் கே சாந்தி வழங்கி கௌரவித்தார். இதன் பின்னர் துணை போலீஸ் சூப்பரண்டன்ட் கே சாந்தி பேசியதாவது: அனைத்து காவல் நிலையங்களிலும் போலீசார் பற்றாக்குறை என்பது உள்ளது. இந்நிலையில் போலீசாரின் மூன்றாவது கண் என்று காவல்துறையால் அன்போடு அழைக்கப்படும் சிசிடிவி கேமராக்கள் மூலம் குற்ற செயலில் ஈடுபடும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க இவை பெரும் உதவியாக உள்ளது. நான் பணியாற்றிய கடலூர் மாவட்டத்தில் பச்சிளம் குழந்தை கடத்தப்பட்ட சம்பவத்திலும் கொள்ளை சம்பவத்திலும், தற்போது பெரியபாளையம் மற்றும் தாமரைப்பாக்கம் கூட்டு சாலையில் அரசு மதுபான கடையில் பின்பக்க சுவரில் துளையிட்டு பல லட்சம் மதிப்பிலான மது பாட்டில்கள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்திலும் சிசிடிவி கேமராக்களில் பதிவான சில துப்புக்களின் அடிப்படையில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க பெரும் உதவியாக இருந்தது. அப்பேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு பாதுகாப்பு வளையத்திற்குள் கன்னிகைப்பேர் கிராமம் தற்போது வந்துள்ளது. இதனால் கிராமத்தில் இனி சட்டம் ஒழுங்கு, குற்றச் செயல்கள் உள்ளிட்டவை கட்டுக்குள் இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. மேலும் காவல் உதவி மையத்திற்கு காவலர்களும் அதிகாரிகளும் நாள்தோறும் வந்து செல்வர். இதனால் காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் இடையே நல்லுறவு ஏற்படும். எனவே இந்த கிராமத்தை முன் உதாரணமாக கொண்டு அனைத்து கிராமங்களிலும் இது போன்ற சிசிடிவி கேமராக்களை பொருத்தி அக்கிராமங்களில் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். குற்ற செயல்களை தடுக்க வேண்டும். போலீசாருக்கு உதவியாக பொதுமக்களும் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளும் வியாபாரிகளும் இருக்க வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறினார். எனவே எந்த ஒரு உதவியாக இருந்தாலும் போலீசாரை உங்களின் நண்பனாக கருதி எங்களை எப்பொழுது வேண்டுமானாலும் அணுகலாம் என்று துணை போலீஸ் சூப்பரண்டன்ட் கே சாந்தி பேசினார்.
இந்நிகழ்ச்சியில் இக்கிராமத்தை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள், பல்வேறு கட்சி பிரமுகர்கள், வியாபாரிகள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் ஊராட்சி செயலர் ந. பொன்னரசு நன்றி கூறினார்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் ஊத்துக்கோட்டை காவல் உட்கோட்டத்தில் பெரியபாளையம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கன்னிகைப்பேர் கிராமத்தில் இன்று வந்து கன்னிகைப்பேர் கிராமத்தில் வந்து 36 சிசிடிவி கேமரா அண்ட் சிஎஸ்ஐ church அங்க ஒரு 14 கேமரா அண்ட் கிருஷ்ணாபுரம் கண்டிகை அங்க வந்து 8 கேமரா. ஸோ 3 பிளேஸ்ல கிட்டத்தட்ட 58 சிசிடிவி கேமராஸ் வந்து கன்னிகைப்பேர் கிராம பஞ்சாயத்து தலைவர் அவங்க காயத்ரி உதயகுமார் அவங்களுடைய முயற்சியாலையும் அந்த ஊர் மக்களோட முயற்சியாலையும் இந்த 3 இடங்கள்ல வந்து 58 சிசிடிவி கேமரா வந்து இன்னைக்கு வந்து இன்ஸ்டால் பண்ணி இன்னைக்கு வந்து எங்களுடைய எஸ்பி சார் அவரோட உத்தரவுப்படி காவல் ஊத்துக்கோட்டை டிஎஸ்பி நான் வந்து இதை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ வந்து இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வந்து சிசிடிவின்றது வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்றது அனைத்து மக்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. ஸோ இந்த ஊர் மக்கள் வந்து இதோட இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சு ஸோ எங்க காவல்துறைக்கு உதவி செய்யணுன்ற நோக்கத்துல இந்த 58 கேமரா வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க, இதை இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. இந்த 3 இடங்கள்ல வந்து டிவிஆர் இருக்கு. ஸோ 15 டேஸ் பேக்கப் இருக்கு. ஸோ நாங்கள் அதுக்கு வந்து கரண்ட் இல்லைனாலும் வந்து ஒர்க் பண்றதுக்கு இன்வெர்டர் இன்ஸ்டால் பண்ண சொல்லியிருக்கோம். தொடர்ந்து இந்த காவல் உதவி மையத்துக்கு தினந்தோறும் வந்து காவலர்களை வந்து சுழற்சி முறையில் அனுப்புவோம். நாங்களும் வந்து அதிகாரிகளும் வந்து மேற்பார்வையிட்டு இந்த 58 கேமராவும் 24 மணி நேரமும் வந்து பயன்பாட்டில் இருக்கிறத உறுதி செஞ்சுக்கிறோம். ஸோ இது வந்து எங்களுக்கு ரொம்ப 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 உதவியா இருக்கும். ஸோ கன்னியப்பேர் கிராமம்ன்றது வந்து பெரியபாளையத்துல ரொம்ப ஒரு முக்கியமான கிராமம். ஸோ தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அனைத்து விதமான குற்றங்கள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நிறைய நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த கேமரா இன்ஸ்டால் பண்றதுனால குற்றங்கள் குறைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ஸோ காவல்துறை சார்பாகவும் எங்க காவல் கண்காணிப்பாளர் திருவள்ளூர் மாவட்டம் அவருடைய சார்பாகவும் கன்னிகைப்பேர் கிராம மக்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு இந்த பொறுப்பா இருந்து நீங்க செஞ்சிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். உங்களை வந்து பார்த்து உங்களை முன்னுதாரணமா எடுத்துட்டு உங்களை பக்கத்துல இருக்க மற்ற பஞ்சாயத்துலையும் இந்த மாதிரி பண்ணாங்கன்னா எங்களுக்கு காவல்துறைக்கு ரொம்ப உதவியா இருக்கும்.